கதையின் தொடர்ச்சி முப்பத்தி ஓராம் அத்தியாயம் பிக்ஷுவின் சபதம் வாதாபி கோட்டைக்கு வெளியே சற்று தூரத்திலே காபாலிக மதத்தாரின் பலிபீடம் இருந்தது என்பதை நேயர்கள் அறிவார்கள் வாதாபி பெரும் போர் முடிவு முடிவுற்றதற்கு மறுநாள் இரவு அந்த காபாலிகர் பலிபீடத்திற்கு சமீபத்திலே ஒரு பயங்கர சோக நாடகம் நடைபெற்றது கிழக்கே அப்பொழுதுதான் உதயமாகிக் கொண்டிருந்த சந்திரனின் கிரகங்கள் மரங்களின் வழியாக புகுந்து வந்து மொட்டை மொட்டையாக நின்ற பாறைகளின் மீது விழுந்த பொழுது அந்த கருத்த பாறைகளும் அவற்றின் கருத்த நிழல்களும் கரிய பெரிய பேய்களின் உருவங்களைக் கொண்டு அந்த பாறை பிரதேசத்தை பார்ப்பதற்கே பீதிகரமாக செய்து கொண்டிருந்தன பாறைகளின் ஓரமாக சில சமயம் நிழல்களில் மறைந்தும் சில சமயம் நிலா ஒளியில் வெளிப்பட்டும் ஒரு கோரமான பெண் உருவம் வந்து கொண்டிருந்தது அந்த உருவம் தோளின் மீது இன்னொரு உடலை சுமந்து கொண்டு நடந்தது அந்த உடல் விரைப்பாக கிடந்த விதத்திலிருந்து அது உயிரற்றது என்பதை எளிதிலே ஊகிக்கலாம் அவ்விதம் தோளிலே பிரதே பிரேதத்தை சுமந்து கொண்டு நடந்த பெண் உருவமானது நிலா வெளிச்சத்திலே தோன்றியபொழுது அதன் நிழல் பிரம்மாண்ட ராட்சச வடிவம் கொண்டு ஒரு பெரும் பூதம்தான் உண்பதற்கு இறை தேடி எடுத்துக்கொண்டு வருவது போல தோன்றியது சற்று அருகிலே நெருங்கி பார்த்தோமே ஆனால் அந்த பெண் உருவம் கற்பனையில் உருவகப்படுத்திக் கொள்ளும் பேயையும் பூதத்தையும் காட்டிலும் அதிகம் பயங்கர தோற்றம் அளித்தது என்பதை அறியலாம் கருத்து தடித்த தோலும் குட்டையான செம்பட்டையான மயிரும் அனல்களைக்கும் கண்களுமாக அந்த பெண் உருவம் காவியங்களே வர்ணிக்கப்படும் கோர ராட்சசைகளை பெரிதும் ஒத்திருந்தது ஆனால் அந்த பெண் பேய் தன் தோளிலே போட்டுக்கொண்டு சுமந்து வந்த ஆண் உருவம் அத்தகைய கோரமான உருவம் அல்ல ராஜகலை பொருந்திய கம்பீர முகத்தோற்றம் தோற்றம் கொண்டது அது யார் ஒருவேளை மேற்கூறிய கோர ராட்சசி ஒரு பாறையின் முனையை திரும்பியபொழுதே எதிரில் எதிரிலே யாரோ வருவது கண்டு திடுக்கிட்டு தயங்கி நின்றாள் அவள் திடுக்கிட்டதற்கு காரணம் என்ன பயமா அவளுக்கு கூட பயம் உண்டா அல்லது வேறு ஏதேனும் காரணமா எதிரே வந்த உருவம் சிறிதும் தயங்காமல் மேலும் வந்து கொண்டிருந்தது அருகிலே நெருங்கி வந்ததும் ரஞ்சினி நீதானா என்று புத்தபிக்ஷவின் குரலில் கேட்டது அந்த கோரராட்சசியின் பெயர் ரஞ்சினி என்று அறிந்த தமக்கு வியப்பு உண்டாகிறது அல்லவா ஆயினும் அந்த பெண் ஒரு காலத்திலே ரஞ்சினி என்னும் அழகிய பெயருக்கு உரியவளாய் பார்த்தவர்கள் கண்கள் ரஞ்சிக்க செய்பவளாக அவர்கள் உள்ளத்தை மோகிக்க செய்பவளாக இருந்தாள் அவளை இந்த மாதிரி கோர வடிவம் கொண்ட காபாலிகையாக செய்தவர் புத்த பிக்ஷுதான் என்பதை முன்னரே அவருடைய வாய்மொழியினால் தெரிந்து கொண்டிருக்கிறோம் பிக்ஷுவின் குரலை கேட்டதும் காபாலிகையின் திகைப்பு இன்னும் அதிகமாக தோன்றியது கர்சிலை போல ஸ்தம்பித்து நின்றவளை பார்த்து புத்த பிக்ஷு மறுபடியும் ரஞ்சினி இது என்ன மௌனம் எங்கே போய் வேட்டையாடி கொண்டு வருகிறாய் என்று கேட்டார் காபாலிகையின் திகைப்பு ஒருவாறு நீங்கியதாக தோன்றியது அடிகளே நிஜமாக நீங்கள் தானா என்று கேட்டாள் அவளுடைய கடுமையான குரலில் வியப்பும் சந்தேகமும் துணித்தன இது என்ன கேள்வி நான் தான் என்பதிலே உனக்கு என்ன சந்தேகம் வந்தது என்னை தவிர இந்த நள்ளிரவிலே உன்னை யார் தேடி வருவார்கள் உன் குகையில் உன்னை தேடி காணாமல் எங்கே போயிருக்கிறாய் என்று பார்க்க கிளம்பினேன் அது என்ன யார் உன் தோளிலே எந்த பாவியின் பிரேதத்தை சுமந்து வருகிறாய் இப்பொழுதெல்லாம் உனக்கு நல்ல வேட்டை போல் இருக்கிறது இந்த விதம் பிக்ஷு சொல்லி கொண்டு வந்தபொழுது காபாலிகை தன் இத்தனை நேரமும் தோளிலே சுமந்து கொண்டிருந்த உடலை தொப்பென்று கீழே போட்டாள் நல்ல வேடிக்கை என்று சொல்லிவிட்டு கோரமாக சிரித்தாள் என்ன வேடிக்கை அந்த சவத்தை எங்கே கண்டு எடுத்தாய் என்று பிக்ஷு கேட்டார் அடிகளே தங்களை நினைத்து இரண்டு காத தூரம் கண்ணீர் விட்டு அழுது கொண்டே நடந்து வந்தேன் அவ்வளவுதான் அத்தனையும் வீணாக போயிற்று என்றாள் காபாலிகை கண்ணீர் விட்டாயா என்னை நினைத்தா ஏன் கண்ணீர் விட வேண்டும் இது என்ன வேடிக்கை என்றார் பிக்ஷு பெரிய வேடிக்கை தான் அந்த வேடிக்கையை ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறேன் கேளுங்கள் என்று காபாலிகை ஆரம்பித்தாள் யுத்தத்தை வேடிக்கை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன் போர்க்களத்திலே கொஞ்சம் தூரத்திலிருந்து ஒரு குன்றின் உச்சியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன் அப்பப்பா என்ன யுத்தம் என்ன சாவு எத்தனை நரபலி காபாலிகர்கள் இங்கே மாதம் ஒரு தடவை வந்து ஒரு நல ஒரு நரபலி கொடுக்கிறார்களே இது என்ன பிரமாதம் அங்கே லட்சோப லட்சம் மனிதர்களையும் ஆயிரம் பதினாறாயிரம் யானைகளையும் குதிரைகளையும் பலி கொடுத்தார்கள் மூன்று நாள் இரவும் பகலும் பலி நடந்தது கடைசியிலே ஒரு கட்சியர் ஓடவும் இன்னொரு கட்சியர் துரத்தவும் ஆரம்பித்தார்கள் யாரை யார் துரத்துகிறார்கள் என்று கூட நான் கவனிக்கவில்லை எங்கே என்னை பிடித்துக் கொள்வார்களோ என்று பயந்து ஓட்டம் பிடித்தேன் இன்று பகலெல்லாம் காட்டிலே ஒளிந்து ஒளிந்து வந்தேன் சாயங்காலம் ஆனபொழுதே பின்னால் ஒரு குதிரை ஓடி வரும் சப்தம் கேட்டது என்னை பிடிக்கத்தான் யாரோ வருகிறார்கள் என்று மேலும் வேகமாக ஓடினேன் கொஞ்ச நேரம் குதிரையும் தொடர்ந்து ஓடி வந்தது நன்றாக இருட்டியதும் யார்தான் என்னை பிடிக்க வருகிறார்கள் என்று பார்ப்பதற்காக ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து நின்றேன் என்னை துரத்தி வந்த குதிரை திடீரென்று கீழே விழுந்தது அதன் மேலிருந்த மனிதனும் அப்படியே கிடந்தான் எழுந்திருக்கவில்லை அருகிலே சென்று பொழுது குதிரை மரணாவஸ்தையிலே இருந்தது அதன் மேலிருந்த மனிதன் கிடந்த மாதிரியிலிருந்து அவன் இறந்து போய் வெகு நேரமாகி இருக்க வேண்டும் என்று தோன்றியது அவன் கால்கள் குதிரையின் கடிவாளத்திலே மாட்டிக்கொண்டிருந்தபடியால் கீழே விழாமல் தொங்கிக்கொண்டே வந்திருக்க வேண்டும் என்று தெரிந்தது குனிந்து அவன் முகத்தை பார்த்தேன் தங்களுடைய முகம் மாதிரி இருந்தது நான் பைத்தியக்காரி தாங்கள் தாங்கள்தான் என்று நினைத்து தோளிலே போட்டுக்கொண்டு அழுது கொண்டே வந்தேன் அப்பொழுது புத்த பிக்ஷு திடீரென்று ஏதோ ஒரு எண்ணம் தோன்றி இருக்க வேண்டும் சட்டென்று கீழே குனிந்து தரையிலே கிடந்த உடலை முகத்தை நிலா வெளிச்சத்திலே உற்று பார்த்தார் தம்பி புலிகேசி என்று பிக்ஷு வீரிட்டு அலறியது அந்த விசாலமான பாறை பிரதேசம் முழுவதும் எதிரொலிக்க செய்தது ரஞ்சினி நீ போய்விடு சற்று நேரம் என்னை தனியே விட்டு போ இங்கே நில்லாதே என்று பிக்ஷு விம்மலுடன் சொன்னதை கேட்டு காபாலிகை பயந்து போய் அங்கிருந்து விலகி சென்று பாறையின் மறைவிலே நின்றாள் பிக்ஷு கீழே கிடந்த புலிகேசியின் உடலை தமது மடி மீது போட்டுக்கொண்டார் கொண்டார் தம்பி உனக்கா இந்த கதி இப்படியா நீ மரணமடைந்தாய் இந்த பாவியினால் அல்லவா நீ இந்த கதிக்கு உள்ளாக நேர்ந்தது என்று சொல்லிவிட்டு பிக்ஷு தமது மார்பிலும் தரையிலும் தலையிலும் மாறி மாறி அடித்து கொண்டார் ஐயோ தம்பி உனக்கு நான் துரோகம் செய்து விட்டதாக எண்ணிக்கொண்டாய் அல்லவா நீ இறந்து போனாய் என் உயிருக்கு உயிரான சகோதரனுக்கு தாயின் கர்ப்பத்திலேயே என்னோடு பத்து மாதம் கூட இருந்து பிறந்தவனுக்கு நான் துரோகம் செய்வேனா மாமல்லனை பயங்கரமாக பழி வாங்குவதற்காக அல்லவா நான் சூழ்ச்சி செய்தேன் அதை உன்னிடம் சொல்வதற்கு முடியாமல் இப்படி நடந்து விட்டதே மறுபடியும் பிக்ஷு தமது மார்பிலே ஓங்கி அடித்து கொண்டே சொன்னார் பாழும் பிக்ஷுவே உன் கோபத்திலே இடி விழ உன் காதல் நாசமாக போக உன் சிவகாமி ஆ சிவகாமி என்ன செய்வாள் தம்பி உனக்கு நான் துரோகம் செய்யவில்லை நம் தேசத்திற்கு நான் துரோகம் விடவில்லை அன்றைக்கு அஜந்தாவில் நீயும் நானும் கொஞ்சம் பொறுமையாக மட்டுமே இருந்திருந்தோமே ஆனால் இந்த மாதிரி விபரீதம் நேர்ந்திராதே இந்த யுத்தம் நடக்கவே நான் விட்டிருக்க மாட்டேனே பல்லவன் நாட்டார் அத்தனை பேரையும் பட்னியாக சாக பண்ணி இருப்பேனே மாமல்லனையும் உயிரோடு பலி கொடுத்திருப்பேனே ஐயோ இப்படியாகிவிட்டதே பிக்ஷுவின் பிக்ஷு புலிகேசியின் உடலை மடியிலிருந்து மெதுவாக எடுத்து கீழே வைத்தார் எழுந்து நின்று இரு கைகளையும் வானத்தை நோக்கி தூக்கி கொண்டு பாறை மறைவில் இருந்த காபலிகை காபாலிகைக்கு கூட ரோமம் செலுக்கும்படியாக அலறுகின்ற குரலிலே உறக்க கூவினார் தம்பி புலிகேசி உன் மரணத்திற்கு பழி வாங்குவேன் புத்த பகவானின் பாத பத்ம பாதங்களின் பேரிலே சத்தியம் செய்கிறேன் கபாலம் ஏந்தும் சம்ஹார ருத்ரன் தலைமீது ஆணையிட்டு சொல்கிறேன் இரத்த பலி கேட்கும் சக்தி பத்ரகாளியின் பேரிலே சத்தியம் வைத்து சபதம் செய்கிறேன் உன்னை கொன்றவர்களை பழி வாங்குவேன் இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை வணக்கம்